அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது உங்கள் S M S bro media. காத்தான்குடியில் பத்ரியா மகா வித்தியாலயத்தில் கல்வி பயின்று கொண்டு இருக்கும் ஓர் பதினான்கு வயதுடைய மாணவி காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி ஓர் பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அவர் போதை வஸ்துக்கு எதிராகவும் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராகவும் மேற்கொள்ளும் பயணம் ஓர் மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் நம்பப்படுகிறது. அதாவது போதை வஸ்துக்கு எதிராகவும் சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கு எதிராகவும் மேற்கொள்ளும் பயணத்தில் ஓர் மகஜரினை ஒன்பதாவது ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு சமர்ப்பிக்க ஓர் முடிவினையும் எடுத்துள்ளார். எனவே இதனை வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா ஓர் மாற்றத்திற்கு தந்து உதவி செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.